الحمد لله الحمد لله رب العالمين وصلاه وسلام على خاتم محمد واله الطيبين واصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم اجمعين اما بعد قال الله تعالى في كلامه القديم وقال ربكم ادعوني استجب لكم وقال نبي الله محمد صلى الله عليه وسلم சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் முடித்தான மேலான பெரியவர்களே பாசத்திற்குரிய சகோதரர்களே அருமை நாயகும் அவர்களின் நண்பாக்கியை மலறிந்த உமசுமார்களே நம்முடைய அன்னை மாநிலமான கேரளாவில் உண்டான ஒரு மாவட்டத்தில் மலைப்பாங்கான வயநாடு எனும் டிஸ்டிக்டில் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டு மூன்று ஊர்கள் அப்படியே மண்ணுக்குள் புதைந்து போன நிகழ்வை நாம் பத்திரிகைகளில் படிக்கிற போது அவர்கள் முஸ்லிம்கள் நான் முஸ்லிம்கள் என்பதை கடந்து நம்முடைய உள்ளத்திலே ஒரு மிகப்பெரிய வருத்தமும் ஒரு கவலையும் ஏற்படுகிறது அல்லாஹு ரபுல் ஆலமின் என்ன நாட்டத்தோடு இந்த காரியத்தை செய்தார் என்பது நமக்கு தெரியவில்லை ஆனாலும் அதிலே ஒரு ஊர் இரண்டு ஊர் மூன்று ஊர் என்பதாக மூன்று ஊர்களும் அப்படியே வெள்ளத்திலே சிக்கி தலிக்கும் பல பள்ளிவாசல்கள் பல வீடுகள் எல்லாம் அப்படியே உள்ளுக்குள் புதைந்து போகக்கூடிய அந்த காட்சிகளை டிவிகளிலே மற்ற ஊடகங்களில் பார்க்கிற போது ரொம்பவும் கவலையாக இருக்கிறது அல்லாஹுடைய நாட்டம் என்ன என்பது நமக்கு தெரியவில்லை ஆனாலும் நாம் எங்கு இருந்தாலும் நமக்கான ஒரு கடமை நம்முடைய துவாவோடு கஷ்டப்படுகிற நபர்களுக்கு நாம் துவாக்க வேண்டும் இதுபோல சிரமத்திலே துன்பத்திலே சிக்கக்கூடிய மக்களை நாம் இரண்டு வகையாக காப்பாற்றலாம் ஒன்று அங்கே நாம் இருந்தால் நாமே களமிறங்கி ஒன்று நாம் அந்த ஸ்பாட்டில் இருந்தால் அந்த இடத்தில் இருந்தால் நாமே களமிறங்கி காப்பாற்றுவோம் இது ஒரு வகையான கஷ்டத்தை நீக்கக்கூடிய முறை இன்னொன்று நாம் வேறு ஊர்களில் இருக்கிற போது வேறு பகுதிகளில் இருக்கிற போது அப்பொழுதும் நம்முடைய கடமை தொடருகிறது நாம் இப்படி நினைச்சு உட்கார்ந்து வர முடியாது சரி நம்ம என்னங்க செய்ய முடியும் நம்ம என்ன அவங்க பக்கத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கோம் வடக்கன் போய் காப்பாற்றுவதற்கு எந்த மூளை முடுக்கில் நாம் இருந்தாலும் ஒரு மின் அல்லது ஒரு மனிதருக்கு கஷ்டம் என்று சொன்னால் நம்ம உள்ளத்தில அந்த வருத்தமும் கவலையும் ஏற்பட வேண்டுமா அதுதான் மனிதன் என்பதற்கான ஒரு அடையாளம் சொல்ல வார்த்தை புரியுதுங்களா நாம பிறருடைய கஷ்டத்தை பார்த்து கொஞ்சம் கூட சொன்னா மனித உருவத்தில் வாழ்கிற ஒரு பிராணி தான் யோசிச்சு பாருங்க நம்மளை எப்படி நாம எல்லோருமே ஆதமுடைய மக்கள் தான் ஒரே தாட்டு ஒரே சிந்தனை நம்முடைய உள்ளத்துக்கு நாம எல்லோரும் ஆதமுடைய மக்கள் சொல்லுவாங்க எல்லோரும் ஆதமுடைய மக்கள் அந்த கஷ்டத்திலே அந்த வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் ஆளும்களும் இருக்கிறார்கள் பொதுமக்களும் இருக்கிறார்கள் பொதுமக்களிலே முஸ்லிம்களும் இருக்கிறார்கள் முஸ்லீம் அல்லாத மக்களும் இருக்கிறார்கள் மிகப்பெரிய ஒரு ஒரு வருத்தம் என்னன்னா ஒரு பதினாறு பேர் கொண்ட குடும்பம் அதிலே நிறைய பெண்மக்கள் அது நிறைய குழந்தைகள் அப்படியே பூமிக்குள் புதைந்த நிகழ்வை பார்க்கும் போது இருக்குது நாம என்ன தப்பு இது செஞ்சிட்டோமா பாவங்கள் ஏதாவது நம்ம அந்த மக்கள் பாவம் செஞ்சிருப்பாங்களா இருக்கும் உலகத்துல எங்காவது பாவம் நடந்தால் அந்த பாவத்தினுடைய விளைவு பல ஊர்களை எல்லாம் தாக்குமா சொல்லுவாங்க அதிசயமாக பார்க்கப்படக்கூடிய ஹுபாரா என்னும் பறவை அது அவ்வளவாக பார்க்கப்படுறது அன்ன பறவை மாதிரி ஹுபாரா என்னும் ஒரு பறவை அந்த பறவை தன் கூண்டிலே உணவு கிடைக்காமல் சாப்பிடுவதற்கு தீனி கிடைக்காமல் அப்படியே மெழுந்து செத்து போவதில்லை அதுக்கு காரணம் ஆதவடைய மக்கள் பாவம் எப்படி புரியுது ரெண்டு விஷயத்தை உணரணும் ஒண்ணு அவர்களுக்காக நாம துவா செய்யறோம் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லா இடத்துல துவா செய்ய இனி அவர்கள் வீடு இழந்து இருப்பார்கள் ஆடைகளை இழந்து இருப்பார்கள் சொந்த பந்தங்களை இழந்து இருப்பார்கள் அந்த சொந்த பந்தங்களை இழந்த நபர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஆறுதலும் ஒரு அரவணைப்பும் செய்வார் நாம இங்க இருந்து கொண்டு அவர்களுக்கான பொருளுதவிகள் செய்யும் கூட மாநில ஜமாத் சார்பாக ஒரு கோரிக்கை வந்துடும் நாளைய ஜிம்ஹாவிலே நீங்கள் அந்த கஷ்டப்பட்ட நபர்களுக்கு உதவிக்கான நீங்கள் பேசி மக்களை அது சார்ந்த உதவிக்கு உட்படுத்துங்கள் ஆட்படுத்துங்கள் என்று உத்தரவுகள் கூட வந்திருக்கிறது எதற்காக நாம் சொல்கிறோம் இதுவெல்லாம் நம்முடைய கடமை என்று நாம் சொல்லுவாங்க இப்போ கிட்டத்தட்ட அந்த ஊர் அந்த வயநாடுங்கிறது நிறைய முஸ்லீம்கள் நிறைய ஊர் தான் நிறைய முஸ்லீம் மதுசாவிலேயும் நிறைய வயநாட்டு பிள்ளைங்க சென்ற வருஷம் அதுக்கு ஒன்றரை வருஷம் நாம கூட அவங்கெல்லாம் போன் பண்ணி விசாரிச்சு நல்லா இருக்கீங்களா என்ன சில பேர் கல்ஃப்ல இருக்காங்க சில பேர் இங்கே இருக்கிறாங்க நல்லா இருக்கிறோம்னு சொன்னாங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நேற்று எங்களுக்கு பாலத்துக்குரிய ஒரு இது வந்துச்சு ஒரு அடுத்த கட்டமான நகர்வு வந்துச்சு என்ன காரணம்னா எல்லாருமே நம்முடைய சகோதரர்கள் அவ முஸ்லிம்கள் எப்படி என்று சொன்னால் அல் மும்மினு கல் புன்யான் மொமின்கள் யாவரும் ஒரு கட்டிடத்தை போல ஒரு கட்டிடத்தில் எப்படி ஒரு செங்கல் இன்னொரு செங்கலை குளித்துக் கொண்டுதான் நிற்கிறது அதுபோல நாம் ஒருவர் மற்றவரை சார்ந்து அவர்களுக்குண்டான கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுத்து அவர்களுக்குண்டான இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து வாழ்வதுதான் ஒரு மும்மீனுடைய கடமை இந்த உலகத்தில் ஒரு மும்மின் இன்னொரு மும்மீனுடைய கஷ்டத்தை போக்கினால் அல்லாத மறுமையில் இந்த மனிதருக்கு அங்கு உள்ள கஷ்டத்தை போக்குவோம் இங்க உள்ள கஷ்டத்தை நாம போக்குனாலும் போக்காவிட்டாலும் அல்லாங்க நாடினாலும் போக்கி விடுவார் ஆனால் மறுமையில் நமக்கு கிடைக்கிற கஷ்டங்களை அல்லாஹ் மட்டும்தான் போக்க முடியும் அல்லாஹ் போக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம பிறர் கஷ்டத்தை நீக்குவதற்கான வழியில் ஈடுபட வேண்டும் அவர்களுக்கான உதவிகள் அவர்களுக்கான துவாக்க எல்லாம் நாம வந்து தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்கோம் இனிமேல் இப்படி ஒரு பெரிய துயரம் பெரும் துயரம் பேரிடர் என்பது வராமல் இருக்க நாம என்ன செய்யணும்

அழகான கருத்துள்ள பல துவாக்களை நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள் இது போல நேரங்கள் எங்களுடைய கோ கோபத்தின் அடையாளம் ஏதாவது வருகிறதோ நாம நினைக்கிறோம் அவங்க என்ன செஞ்சாங்க தெரியல யதார்த்தமா துன்யாவில இயற்கையினுடைய அந்த நிலை மாறுது என்று சொன்னால் மழை பெய்யக்கூடிய இடத்திலே கடும் மழை பெய்து என்று சொன்னால் அல்லது மழையே பெய்யாமல் போனால் அங்கே நமக்கு என்ன சிந்தனை வரணுமா ஏதோ நாம பாவம் செஞ்சிருக்கோம் உலகத்திலே எல்லா நன்மைகளுக்கும் அல்லாஹ் காரணத்தை எதிர்பார்க்கிறதே இல்லை அல்லாஹ் நலவுகளை தர்றதுக்கு உதாரணமாக தேவையான அளவுக்கு மழையை அல்லாஹ் பொழிய வைப்பதற்கு தேவையான செல்வங்களை கஷ்ட ராகத்துகளை நமக்கு அல்லாஹ் தருவதற்கு நம்ம அல்லாஹ் எதிர்பார்க்கல ஆனால் நமக்கு ஏதேனும் கஷ்டத்தை தருகிறான் என்றால் அல்லாஹ் அவனாக தருவதில்லை எப்படி தருகிறான் நம்மிடத்தில் ஏதாவது ஏதாவது துன்ப பாவங்கள் நிகழ்ந்தால் தான் அந்த பாவங்களை அழிப்பதற்கு அல்லாஹ் தருகிற ஒரு ஒரு பரிகாரம் தான் இந்த கஷ்டம் என்பது வயநாடு மக்கள் பாவம் செஞ்சாங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல அல்லாஹுடைய நாட்டம் அப்படி நடந்திருக்கு ஆனா நாம இப்ப எப்படி நினைக்கணுமா நம்ம ஏதோ ஒரு பாவம் செஞ்சுருக்கோம் போல இதனால எல்லாம் அதனுடைய பாதிப்பை பக்கத்துல காட்டுனா போல ஏன்னா இத்தனைக்கு வந்து பாருங்க கேரளா என்பது ஒரு அற்புதமான எழில் குஞ்சும் ஒரு மாநிலம் நல்ல இயற்கை வளம் சூழ்ந்த ஒரு மாநிலம் நம்ம ஊரை போல அதிகமான அதாவது வ எல்லாம் இருக்காது காடுகள் எல்லாம் இருக்காது மலைகளும் மரங்களும் நிறைந்த ஒரு பறந்தான் அப்ப அங்கே மலைகள் பெய்தாலும் மழைகள் பெய்தாலும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்கிற இருக்கும் காரணம் நிறைய அந்த பாறைகள் சரிந்து விடக்கூடியது இதெல்லாம் நம்ம பத்திரிகைகளை பார்க்கலாம் நம்முடைய கடமை என்ன ரெண்டு விஷயம் ஒன்று அவர்களுக்கான உதவிகள் நம்மிடத்தில் கோரப்பட்டால் கேட்கப்பட்டால் நாம அதற்கான உதவிகள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்வது அந்த ஆடைகளாகவோ அல்லது ரூபாய்களாகவோ சரியான அளவிலே நாம செய்யணும் ஏதாவது எங்காவது கொடுத்துட்டு அது போய் சேருதா இல்லையான்னு தெரியாமல் இருக்காம நம்ம யாரிடத்தில் கொடுக்கிறோம் எங்கிருந்து உதவிகள் கேட்கப்படுகிறது என்பதை தெளிவுபடுத்திக் கொண்டு நாம் செய்வது இரண்டாவது அல்லாஹ் உதரோனி அசதிகளும் என்னிடத்துல துவா செய்யுங்க நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன் நான் சொல்றேன் அப்ப அல்லாஹ் இடத்துல துவா செய்வேன் கண்மணி நாயகம் திருவாசமும் சொன்னாங்க மிக சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவா என்ன வேன்னு சொன்னான் மிக சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவா என்ன வேன்னு சொன்னான் வாகிபின் லீ வாகிபு எங்கோ உள்ள ஒருவன் எங்கோ உள்ள ஒருவருக்காக கேட்கக்கூடிய துவா நாம் அங்க இருக்கிறோம் இல்லையா நாம எங்கோதான் இருக்கிறோம் அங்கே சிரமத்திலே கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்காக நாம துவா செய்கிற போது அல்லாஹ் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்கிறார் காரணம் எப்பொழுதுமே நமக்கான துவா என்பது நாம எப்படியும் செஞ்சிருவோம் யாராவது சொல்லிதான் செய்வோமா உங்களுக்கு நல்ல நிலை வருவதற்கு நீங்க ஆட்டோமேட்டிக்கா கையை வைத்துவீங்க அல்லாஹ் கையால் தான் எனக்கு அப்படி கூட கொடு ஆனால் பிறருக்கு கேட்கிற நிலை வருவது என்பது யாராவது சொன்னாதான் ஹூக் பண்ணாதான் வரும் அதைத்தான் நான் சொல்றேன் எனக்கும் உங்களுக்குமாக சொல்கிறேன் நம்முடைய துவாக்களில் கஷ்டப்படுகிற நபர்களுக்கு ஒரு பங்கேற்கும் அல்லாஹ் கஷ்டப்படுகிற நபர்களுடைய கஷ்டத்தை நீக்கு அவர்கள் செய்த பாவத்தினாலும் நாங்கள் செய்த பாவத்தினாலும் வண்டி தண்டிப்பதாக இருந்தால் நீ அப்படி தண்டித்து விடாது நீ பெரிய தயாளம் உள்ளவர் எங்களுடைய பாவத்தை கொண்டு தண்டிக்க வேண்டும் என்கிற அவசியமெல்லாம் உனக்கு இல்லை என்பதை நாம் அல்லாஹ் அப்படியே உரிமையோடு கேட்டு துவா செய்தால் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறார் நம்ம பெரும்பாலும் அழகாக தான் போயிருக்கிறது துன்யாவுடைய நிலைகள் ஆனால் எங்கோ நடக்கக்கூடிய பாவங்கள் எங்கேயோ நடக்கக்கூடிய அல்லாஹினுடைய எங்காவது சில சிரமங்களை கஷ்டங்களை கொடுத்து வருகிறது எனவே நாம அந்த இந்த ரெண்டு கடை கடமைகளை ரெண்டு விஷயங்களை கண்டிப்பாக வேண்டும் ஒன்று அவர்களுக்காக துவா செய்வது இரண்டாவது அவர்களுக்கான உதவிகள் கோரப்பட்டால் கேட்கப்பட்டால் நாம் செய்வது இனிமேல் இது போல பேரிடர்கள் பெருந்தின்பங்கள் பெருவெள்ளப்போக்குகள் எல்லாம் வராமல் இருக்க நம்முடைய உள்ளத்தை நாம பாவங்களில் இருந்து உடல் உறுப்புகளை நாம பாவங்களில் இருந்து நீக்கிக் கொள்வது அல்லாஹு அப்துல்ல இந்த வயநாடு மக்களுக்கு அல்லாஹு தன்னுடைய மேலாண்மை பிரர்மத்தை நசிபாக்குவானாக அவர்களுக்கு கஷ்டங்கள் சிரமங்கள் சேதங்கள் ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக இதுவரை யாரெல்லாம் சஹீதாகி போனார்களோ அல்லாஹர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த பதவியை நசீபாக்கியல்வானாக யாரெல்லாம் நிலத்தறிவுகளிலே உயிருக்கு போராடி கொண்டிருப்பார்களோ அவர்களை அல்லாஹு தாலா காப்பாற்றி அவர்களுக்கு நீண்ட ஆகுதியை நிறைந்த சுகத்தையும் நசீபாக்கி எல்வானாக ஆமீன் ஆமின் யாராவது காலமே அஸ்லாம் வலைக்கு வரமத்துல்ல